வாய் மலர்ந்தழுவ சீதவள வயல் புகழீர் திருஞான சம்பந்தர் பாதமலைத்தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவோமீ. பால் நினைந்தொட்டும் தாயினும் சால பருந்தினேன் பாவியேனுடைய ஊனினை ஒருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த என் செல்வமே என் செல்வமே சிவபெருமானே, உம்மையே இனி சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருளுவதோ நீயே, இங்கு எழுந்து அருளுவதோ நீயே. ஓம் அம்மை அப்பனுக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். எங்கள் ஞானலிங்க பெருமானின் மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம். அண்டமெல்லாம் ஆளும் பரம்பொருளே, மாமலையில் பாதம் தந்த என்னையனே கைலை நாதனே, திருவண்ணாமலையானே நின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். கொண்டாய் போற்றி, ஓம் ஊற்றாகி அங்கே ஒளிந்தாய் போற்றி, ஓம் ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஓம் ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஓம் ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய். ஓம் ஓம் ஞானாம்பிகே சரணம் தாயே, ஞானாம்பிகே சரணம் தாயே, நாதவாணி சரணம். ஞானாம்பிகே சரணம் தாயே, நாதவாணி சரணம் ஆராதனை செய்யும் அன்பர்க்கு அம்மா உனக்கு ஆராதனை செய்யும் அன்பர்க்கு அருளும் கலையும் வரணும் தருவாய். ஆராதனை செய்யும் அன்பர்க்கு அருளும் கலையும் வரணும் தருவாய். ஞானாம்பிகே சரணம் தாயே நாதவாணி சரணம். ஓங்கார நாயகிக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். இரேழு புவனங்களை ஆளும் புவனேஸ்வரியே உன் கொவ்வை செவிதழ் விளக்கி வணங்குகின்றோம். மதுரையை ஆளும் மரகதமயிலே நின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். பூத்தவளே புவனங்கள் பதினாங்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு பூத்தவளே என்றும் மோவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதோ. பகவதி போற்றி. ஓம் பக்தர்கள் போற்றும் பராபரியே போற்றி. ஓம் நீலமேனி நிர்மலி போற்றி. ஓம் வைர குழலிடை பைரவி போற்றி. ஓம் சண்டி என்னும் சாம்பவி போற்றி. ஓம் பூணியற்கு அருள் கக்கி அகிலச்ச பதுரத்தில் யாரும் அறிந்திட சிங்க வாகனமாரி கையில் திருசமேந்தி உலக மாதாவே ஓடிவா ஓடிவா பிடாரி நமசிவாய் ஓடிவா ஓடிவா. உன்னையும் என்னையும் படைத்தாதி பரமேஸ்வரன் மீது ஆணை இக்கணமே வருக இச்சடுதியில் வருக ஞானலிங்கேஸ்வரத்தில் எழுந்தருளி இந்த சிவபூசையில் பிரசன்னமாகவே. மர்த்தினி எம்பதி அளந்து மகுடந்தலை நின்றாடும் மகிஷாசுர மர்த்தினிக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கோடி மலர்கள் உகந்தளிக்கின்றோம்.
ஓம் உருள் பூங்கடம்பனின் உறவோய் போற்றி. ஓம் ஈசற்கிளிய சேயே போற்றி. ஓம் மாசரு திருவடி மலரோய் போற்றி. ஓம் ஒரு நரத்தாங்கு முறவோய் போற்றி. ஓம் சருநரை தேர்ந்த செவ்வல் போற்றி. ஓம் ஊனின் ஓம் ஓம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து உள்ளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஓம் ஒன்பது கோள்களுக்கும் திருவடி விளக்கி வணங்குகின்றோம், திருவாய் விளக்கி வணங்குகின்றோம், திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் அருள்ஞானி.
வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநோட்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் சென்னாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவ.
பஞ்ச பிதந்தரு செய்ய பொற்பாதமும் கேருகமென் நெஞ்ச தட தடராததனே நெடுந்தாள் கமல அஞ்ச துவ சமுயந்தோர் சென்னாவு மகமும் வெள்ளை கஞ்ச தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாகலியே.
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுதெழுதை நல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே.
பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பார் கூட்டும் படிக்கொன்று கூடுங்களோ உளங்கொண்டு தண்டர் தீட்டுங்கலை tamil தீன்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதி மப்பிடி சகலகலாவல்லியே.
சொற்கும் பொருட்டும் உயிராமெஞ்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார் நிலந்தோய் புலக்கை நற்கும் சரத்தின் பிடியோடரசன் நான நடை கற்கும் பதாம்புயர்த்தாயே சகலகலாவல்லியே.
மண்கண்டவன் குடை கீழாக மேற்பட்ட மன்னருமென் பண்கண்டளவிற்பணியச் செய்வாய் படைப்போன் முதலா விண்கண்ட தெய்வங்கள் ஓடி உண்டேனும் விளம்பினன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவ.
ஆயகலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் நம்மை தூய உளுப்பள்ளிங்கு போல்வாள் என்னுள்ளத்தினுள்ளே இருப்பள்ளிங்கு வாராதிடர்.
வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள். கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ள திருப்பாள். உள்ளத்தாம் பொருள் தேடியுணர்ந்தே ஓதும் வேதத்தில் உள் நின்றொளிவாள். கள்ளமாற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசக துட்பொருளாவாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள். என்ன ஒன்று படிக்க.
நத்தார் படை ஞானன் பசு வெறிந்தனை கவிழ்வாய் மத்தம் மத ஜானை உரி போர்த்தார் மணவாளன் பத்தாகிய தொண்டார் தோளும் பாலாவியின் கரைமேல் செத்தாரெலும் பணிவான் திரு கேதீச்சரத்தாம் உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவியன் நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
சரணம் சரணம் தாயே. வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய கண்ணி தன்னொடு அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவி நீர்மணி வேடியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். தாயே அரகரோகரா அரகரோகரா தாயே அரகரோகரா. அன்னை துர்க்கை அம்பிகையே அரகரோகரா. அடியர்களின் செல்வதியே அரகரோகரா. அவலவினை தீர்ப்பவளே அரகரோகரா. செல்லி நகர் செல்வதியே அரகரோகரா. தீனர்களின் தாவரியே அரகரோகரா. சங்கு சக்கர நாயகியே அரகரோகரா.
எங்கள் அன்ன பூரணியே அரகரோகரா. அரகரோகரா தாயே அரகரோகரா.
சிங்கத்திலே வந்திடுவாய் துர்க்கை தாயே, சிங்கத்திலே வந்திடுவாய் துர்க்கை தாயே, எங்கள் தீவினைகள் தீர்த்திடுவாய் துர்க்கை தாயே. சங்கரனின் பங்கிருப்பாய் துர்க்கை தாயே, சங்கரனின் பங்கிருப்பாய் துர்க்கை தாயே, திடுவாய் துர்க்கை தாயே. மாலா மகுடந்தனை துர்க்கை தாயே, மாலா மகுடந்தனை துர்க்கை தாயே, நீ வாளால் புரிந்து வந்த துர்க்கை தாயே, வாளால் நீளாளி மாயனுக்கு துர்க்கை தாயே, நீளாளி மாயனுக்கு துர்க்கை தாயே, நீ நிறைவான சோதரியே துர்க்கை தாயே, நிறைவான சோதரியே துர்க்கை தாயே, கமல முகத்தழகி துர்க்கை தாயே, கமல முகத்தழகி துர்க்கை தாயே, திரு காலில் சிலம்பழகி துர்க்கை தாயே, காலில் நம சிவய நடனி துர்க்கை தாயே, நம சிவய நடனி துர்க்கை தாயே, ஞான சுமங்கலியே துர்க்கை தாயே, ஞான சுமங்கலியே துர்க்கை தாயே, சிங்கத்திலே வந்திடுவாய் துர்க்கை தாயே, எங்கள் தீவினைகள் தீர்த்திடுவாய் துர்க்கை தாயே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறை
அறங்களோங்க நஜவம் வேள்வி மல்க மேன்மலைகொள் சைவ நீதி விளங்குக.
உலகமெல்லாம்.